நீ இப்ப வந்த வந்தா இப்ப தான் வந்தா சரி அந்த லூஸ் என்னடா எந்த லூசு யார் லூசு அதான் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி உங்களுக்கு லூஸா? நான் வண்டி உள்ள உள்ள வந்து நின்னிரலாம் வந்தوني சொல்றேன் यार லூசுன்னு தெரியும் இல்ல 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 நீ இல்ல இல்ல நீங்க பேசாதீங்க ராஜ் இல்ல ராஜ் நீங்க பேசாதீங்க நீங்க அவங்கள சேந்தற kill ஆச்சிங்க support பண்றவங்கள பேசாதீங்க ஏதோ இல்ல இல்ல நீங்க ఫోன் வைங்களேன் ஏய்